அவங்க தாயோட நினைவு நாளுக்கு தான் இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் திருத்துறைப்பூண்டி கொக்கலாவாடி அந்த ஊர்லேருந்து தான் இன்னைக்கு அவங்க அதை வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திருவாரூர் ஜிஹெச்சில் அன்னதானம் வழங்குறாங்க அவங்க அம்மாவோட இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்கு. மக்களே, வடை பாயசத்தோட இத்தனை பேர் பசியை போக்கும் அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம். கொக்கலாவடி, திருவாரூர் திருத்துறைப்பூண்டி மாவட்டம் கொக்கலாவடியிலேருந்து அண்ணன் வந்து இன்னைக்கு அவங்க அம்மாவோட நினைவு நாளுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினார்கள். செந்தில் அண்ணனோட தாயார் என் பக்கிரிசாமி அவர்களின் மனைவி அமுசவல்லி அண்ணனோட தாயார் அவங்க அம்மாவோட இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்கு தான் இன்று வடை பாயசத்தோட திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயிலில் அன்னதானம் வழங்கினார்கள். அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துவோம் மக்களே. இத்தனை பேர் பசியை போக்கணும் அண்ணன், அவங்க பிள்ளைங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை அவங்க குடும்ப சார்பாக அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் எண்ணத்தோடு ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளையிலேருந்து மரக்கன்று ஒன்று நடப்பட்டது. மக்களே, இத்தனை பேர் பசியை போக்குன அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பில் இந்த மரக்கன்று நடப்பட்டது.
வா.